Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோ ராமசாமி ஐயா அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஐயாவுக்கும் ஜெயலலிதா அம்மாவுக்கும் இருந்த நட்பு உலகமறியும் ஒரு நட்பு. நல்லதொரு நிகழ்வுகள், நல்லதொரு விஷயங்கள் வாழ்க்கையில நிறைய இரண்டு பேரும் இணைந்து பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயங்கள் பண்ணிய இரண்டு ஆத்மாக்களுடைய நிலைகளும் நல்லபடியாக இருக்கணும், இறையருள் பெறணும் அப்படின்னு நம்மளும் இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த நிகழ்வுக்குள்ள போகலாம். வாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம். ஹாய் வணக்கம் சோ ராமசாமி ஐயா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம் சோ ராமசாமி, உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு ஐயா? உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு ஐயா? நீங்க ஜெயலலிதா அம்மா அவர்களை சந்தித்தீர்களா? கிட்டத்தட்ட சகோதரத்துவத்துடன் வாழ்ந்த உங்களுடைய நட்பு கண்டிப்பாக அங்கேயும் பயணிக்கும் அப்படின்னு நம்புறோம். உங்களுடைய ஆத்மா எந்த நிலையில இருக்கு ஐயா? உங்களுடைய ஆத்மா எந்த நிலையில இருக்கு ஐயா? உங்களுடைய ஆத்மா எந்த நிலையில இருக்கு ஐயா? ஆத்ம நிலையில நீங்க அமைதியா இருக்கீங்களா? ஆத்ம நிலை உங்களுக்கு அமைதி கொடுத்துருக்கா, இல்லை அங்கேயும் கஷ்டமா இருக்கா? நீங்க இருக்கக்கூடிய நிலையில எந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு? ஆத்ம உலகத்துல நீங்க இருக்கக்கூடிய நிலையில எந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு? ஆத்ம உலகத்துல நீங்க இருக்கக்கூடிய நிலையில எந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு ஐயா?
ஜெயலலிதா அம்மா பற்றி நீங்கள் சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன? ஜெயலலிதா அம்மா பற்றி நீங்கள் ஜெயலலிதா அம்மா வாழ்க்கையை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் பேசணும்னு ஆசைப்பட்டா என்ன விஷயங்களை என்ன விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? ஜெயலலிதா அம்மா இறுதி காலங்களில் உங்களை ஜெயலலிதா அம்மா இறுதி காலங்களில் உங்களை சந்தித்தது உண்மையா? மருத்துவமனையில் உங்களை சந்தித்தது உண்மையா? ஸோ ஐயா, நீங்கள் பேசணும்னு ஆசைப்படுற முக்கியமான நபர் யார்? நீங்கள் இவங்கக்கிட்ட பேசியே ஆகணும், இவங்கக்கிட்ட சில விஷயங்களை சொல்லியே ஆகணும்னு நினைக்கக்கூடிய இடையில் பேசும் அந்த பெண் ஆத்மா யார்? இடையில வந்து பேசும் ஐயா, இடையில் பேசும் அந்த பெண் குரல் யார்? இடையில் வழிமறிக்கும் உங்களால் ஜெயலலிதா ஆன்மாவையும் உடன் வைத்து பேச முடியுமா? உங்களால் ஜெயலலிதா ஆன்மாவையும் மதிப்புக்குரிய ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய ஆன்மாவையும் இணைத்து பேச முடியுமா? மக்களால் அம்மா என்று அழைக்கப்பட்ட ஒரு அன்பு தாரகை, அதாவது வந்து ஒரு தாய் ஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். மக்களால் அம்மா என்று அழைக்கப்பட்ட அந்த தருணம் அவங்களுக்கு எப்படி இருந்தது? அந்த தருணத்தை இன்னும் விரும்புகிறாங்களா? நீங்கள் மக்களுக்கு சொல்ல விரும்பக்கூடிய அன்பான வேண்டுகோள் என்ன? உங்களுடைய கோபத்திற்கான காரணம் என்ன? உங்களுடைய கோபத்திற்கான காரணம் என்ன? உங்களுடைய கோபத்திற்கான காரணம் முழுமையாக என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? இவ்வளோ கோவப்பட என்ன காரணம்? உங்கள் குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க சோ ராமசாமி ஐயா? ஒரு தாய் மாமனாக உங்களுடைய சகோதரி, ஒரு தாய் மாமனாக உங்களுடைய சகோதரி மகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? ஒரு தாய் மாமனாக உங்கள் சகோதரி ஒரு தாய் மாமனாக உங்கள் சகோதரி மகளான ரம்யா கிருஷ்ணன் மேடம் அவர்களுக்கு நீங்கள் என்ன விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? மோட்ச தீபம் அப்படின்னா என்ன? மோட்ச தீபம் அப்படின்னா என்ன? மோட்ச இது ஒரு முக்கியமான கொஸ்டின். மோட்ச தீபம் அப்படின்னா என்ன? அதை எப்படி ஏற்ற வேண்டும்? அதை எப்படி வழிபட வேண்டும்? மோட்ச தீபத்தை பூமியில் இருப்பவர்கள் ஏற்ற வேண்டுமா? ஆத்மாக்கள்? மோட்ச தீபம் பற்றி விளக்கமாக நீங்க சொல்லுங்க. விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய ஆன்மாவை சந்தித்தீர்களா?
பூமியில் வாழும் மனிதர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்தால் மட்டுமே ஆத்ம உலகத்தில் நிம்மதியும் ஒரு சாந்தியும் கிடைக்கும் அப்படின்னா பூமியில மனிதர்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன? பூமியில மனிதர்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன? இந்த ஒரு விஷயத்தை செய்தால் மட்டும்தான் ஆத்ம உலகத்தில் நிம்மதி கிடைக்கும் அப்படின்னா அது என்ன விஷயமா இருக்கும்? பூமியில மனிதர்கள் செய்ய வேண்டிய அந்த ஒரு நல்ல விஷயம் என்ன விஷயம்? பூமியில் இயற்கை சீற்றம் வர காரணம் என்ன? இதிலிருந்து தப்பிக்க என்ன வழி? பூமியில் வந்து வரும் இயற்கை சீற்றத்திலிருந்து தப்பிக்க என்ன வழி? நன்றி, வணக்கம் ஐயா. மீண்டும் உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது என் பாக்கியம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். மக்களை, இந்த வீடியோவோட பார்ட் 2 வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இவங்ககிட்ட நீங்கள் கேட்கணும்னு ஆசைப்படுற கேள்வியை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான பதில்கள் விரைவில் காத்துட்ருக்கும். நன்றிகள் கூறி விடைபெறுவது நான் உங்கள் கதிர். இது யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இது முழுக்க முழுக்க Thank you. Thank you so much மக்களே. நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வு. உங்கள் கோபங்கள் தணிந்து உங்கள் ஆத்மாக்கள் சாந்தி அடையட்டும் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. நன்றி.